Hi hello welcome to Vijay Samayal. இன்றைக்கி வந்து கரம் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் சிக்கனுக்கு, மட்டனுக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் வந்து பிரியாணி, இது எல்லாத்துக்குமே இந்த ஒரே மசாலாவே போதும். இதில் வந்து நம்ம வந்து மிளகா, காஞ்ச மிளகா எதுவுமே சேர்க்கறதில்ல. அப்புறமா வந்து மல்லியும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம குழம்பு வைக்கும்போது குழம்புல தான் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்க்க போகிறோம். மல்லி மட்டும் சும்மா கொஞ்சோண்டு பேருக்கு மட்டும் கொஞ்சோண்டு சேர்த்துக்க போகிறோம். இதை ஒரு வாட்டி அரைச்சி வச்சிங்கன்னா குழம்பு வைக்கும்போது ஒரு ஸ்பூன் போட்டால் கூட குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவ்வளோ வாசனையாகவும் இருக்கும். அப்புறமா இந்த இந்த தூள் வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம மிளகு எல்லாம் போடுறதுனால கொஞ்சம் காரம் இருக்கும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் மிளகாத்தூள் போடும்போது குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் கவனமாக போடுங்க, காரம் எவ்வளோன்னு பார்த்துட்டு. இப்போ இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் எப்போவுமே கொஞ்சம் அதிகமாகவே அரைச்சி வச்சுருவேன். ஏன்னா எல்லாத்துக்குமே நான் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அதை வாங்காததுனால எல்லாத்துக்கும் இந்த இந்த மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு, அதாவது இப்போ நான் போடுறத விடவும் கம்மின்னா அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு ஸ்பூனுன்னா ஒரு ஸ்பூனு அந்த அளவில் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூனுன்னா அரை ஸ்பூன் அந்த அளவில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், ஒரு ஆறு நிமிஷம் வரைக்கும் வரும். ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைம் இருந்துன்னா நீங்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட அரைச்சிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. அப்படி இல்லை டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் மொத்தமாக அரைச்சி வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எந்த மசாலாவுமே வாங்க தேவையில்லை. முதல்ல இதுக்கு நான் மல்லி எடுத்துக்கிறேன். நம்ம வர மல்லி, நம்ம பச்சை மல்லின்னு சொல்லுவாங்கல்ல, வறுக்காத பச்சை மல்லி. அந்த மல்லியில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூனு, டேபிள் ஸ்பூனுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஸ்பூனு. இது எல்லாமே வந்து லைட்டான சூடில் சூடு சூடாக்க மட்டும்தான் செய்யணும். அதாவது வறுக்கக்கூடாது, தீ வச்சு கருகக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. சூடு மட்டும் ஆனால் போதும். ஜஸ்ட் ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்டே போதும், அவ்வளோதான். லைட்டாக சூடானால் மட்டும் போதும், அப்படியே எடுத்து மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக சூடாயிருச்சு. இப்போ மாற்றிடலாம் இதை ஒரு பாத்திரத்தில். எல்லா மசாலாவுமே தனித்தனியாக சூடு பண்ணுங்க. அப்போ தான் வந்து ஒன்றா போட்டோம்னா மேபி ஒரு ஐட்டம் இல்லை இன்னொரு ஐட்டம் வந்து கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தனித்தனியாகவே கொஞ்சம் டைம் ஆயிரும். அப்போ தான் கொஞ்சம் அந்த கருகாமல் நமக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லா ஐட்டத்தையும் ஒன்றா போட்டிங்கன்னா மொத்தமாக கருகிரும் ஏதாவது ஒரு ஐட்டம். அதனால தனித்தனியாகவே போட்டுப்போம். அடுத்ததாக வந்து ஜீரகம் எடுக்க போகிறோம். ஜீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுக்க போகிறோம். அதாவது ஒரே ஸ்பூனு தான், டேபிள் ஸ்பூனு, பெரிய ஸ்பூனு. சரி, அதே அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்க போகிறோம். இப்போ ஜீரகத்தையுமே லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து சோம்பு எடுத்துக்க போகிறோம். பெருஞ்சீரகம் இது வந்து நாலு ஸ்பூன் எடுக்க போகிறோம். அதாவது ஜீரகத்தை விடவும் ஒரு மடங்கு அதிகமாக. எப்போவுமே வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் போட்டோம், அதுக்கு பெருஞ்சீரகம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எப்பவும் சேர்த்து அதையும் லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். அடுத்து என்ன போட போகிறோம்னா மிளகு. மிளகு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம்.
அதையுமே லைட்டாக சூடு பண்ணிவிட்டு மாற்றிடலாம். அடுத்ததாக என்ன எடுக்க போகிறோன்னா நட்சத்திர பூ, ஸ்டார் பூன்னு ஏதோ சொல்லுவாங்களே, நம்ம சாதாரணமாக பிரியாணிலெல்லாம் போட்டிருப்பாங்க, அந்த ஸ்டார் பூ தான். அது வந்து ஒரு எ பதினைந்துலேருந்து ஒரு பதினெட்டு வரைக்கும் நான் போட்டிருக்கிறேன். அதையுமே வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணி அது கூட சேர்த்துடலாம். அடுத்ததாக வந்து கிராம்பு எடுத்துருக்கிறோம். கிராம்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அதையுமே லைட்டாக சூடு பண்ணி சேர்த்துடலாம். அடுத்ததாக வந்து பிரியாணி இலை, இது ஒரு நாலு பெரிய இலை எடுத்துருக்கிறேன். அதை சின்னதாக கிழிச்சு போட்டிருக்கிறேன். அதையுமே சூடு பண்ணிடலாம். அடுத்ததாக வந்து பட்டை எடுத்துருக்கிறேன். ஒரு நாலு பெரிய பட்டை நல்ல நீளமாக இருக்கிறத உடச்சி போட்டிருக்கிறேன். அதையுமே லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக ஏலக்காய் எடுத்துருக்கிறோம். ஒரு நாற்பது போல் ஏலக்காய் இருக்குது, அதையும் சூடு பண்ணிடலாம். அடுத்ததாக எடுக்க போகிறது வந்து ஜாவித்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு நாலு பூ எடுத்துருக்கிறேன். இதையும் சூடு பண்ணிக்கலாம். இனிமேல் இதை வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்ல ஒரு நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் வந்து நிறைய அரைக்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பவுடர் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு ஒரு ஜாரில் போட்டு மொத்தமாக பவுடராக அரைக்க போகிறோம். நல்ல தூளாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம குழம்புல எதுவும் கடிக்கிறதுக்கு கிடைக்காது. இதை வந்து நல்ல தூளாகவே அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு வாட்டி அரைச்சி வச்சிங்கன்னா அரைச்சி வச்சுட்டு சூடாறுனதுக்கப்புறமா ஒரு நல்ல டப்பாவில் அடைச்சி மூடி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு சிக்கன் குழம்பு வைக்கணும், ஒரு மட்டன் குழம்பு வைக்கணும், ஒரு குருமா வைக்கணும், இல்லை ஒரு பிரியாணி வைக்கணும்னா கூட எந்த மசாலா வாங்க வேண்டிய தேவையே இல்லை. நீங்கள் கடையில் வாங்குகிற அந்த சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, பிரியாணி மசாலா விடவும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவ்வளோ வாசனையாகவும் இருக்கும். டேஸ்ட்டாக சாப்பிடணும், கொஞ்சம் வாசனையாக இருக்கணும், எல்லாம் வேணும்னா கொஞ்சம் நேரம் ரிஸ்க் எடுத்து நம்ம இதை பண்ணி வச்சோன்னா நம்மளோட சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க என்ன மசாலா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் நானும் கடையில் தான் வாங்கி எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போ இதை அரைக்க ஆரம்பிச்சேனோ அப்போலேருந்து வேறு எந்த மசாலாவும் வாங்குறதே இல்லை. இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், ஏன்னா மிளகு போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்பைசஸ் எல்லாமே கொஞ்சம் காரமானது தான். அதனால குழம்பு வைக்கும்போது மிளகாத்தூளும் மல்லித்தூளும் மஞ்சத்தூளும் நம்ம போடுவோம். அது வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போடணும். அதனால இந்த மசாலா போடுறது நான் போடும்போது கொஞ்சம் காரத்தை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க எப்படின்ட்டு. ஏன்னா குழந்தைங்கள்லாம் இருக்கிறதுனால நம்ம மேற்கொண்டு மிளகாத்தூள் போட்டோம்னா ரொம்ப காரமாயிரும். என்னடா சமைக்கிறோம், எப்போவும் ஒரே மாதிரி சமைக்கிறோமே, டேஸ்ட்டாக இல்லையே குழம்பு, வித்தியாசமாக இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், பார்த்து இது மாதிரி அரைச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Thanks for watching. Subscribe to support.